இப்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும். இத்தாயி தூக்கு சொன்னா பாட்ட வரும், எங்கப்ப மூச்சு விட்ட காட்ட வரும். வார ஊர வரும், உன்னோடு மேல வரும், இங்க ஒரு கருப்பசாமி ஆடி வரும், இங்க ஒரு கருப்பசாமி ஆடி வரும். இப்பாட்டு சாமி வரும், எங்கேயும் கூட வரும். Yeah. Yeah. ராத்தி வயதழக வரும், கத்தி வேத்து காக்க கருண சாமி. கோவிசர கவுனி சொன்னா சகோட வரும், காலையோ வேப்பலையோ தோட வரும் சாமி. ஆகாச பூமி எல்லாம் கூட வரும், அதோடு காடழக தூர வரும். உய்யாய தோணி தண்டா கூட வரும், அதோடு காடழக சேர வரும். அம்மிக்கல கூட வரும், ஆத்தக்கால கூட வரும், அம்மனோ சம்மனோ எத்தோயா கூட வரும். சாமி பாட்ட சாமி வரும்,
என் புள்ள இப்படி பாடுதுன்னு எனக்கு தெரியாது.
இதோய கூட வரும், இப்பாட்ட சாமி வரும், எங்கேயும் கூட வரும்.
அழகு செல்லம். I love my son.
இத்தாய தூக்க சொன்னா பாட்ட வரும், திகப்ப மூச்சு விட்ட காட்ட வரும்.
தேகம்.
வார ஊர வரும், முன்னோடி மேல வரும், இங்கோரு கருப்பசாமி ஆடி வரும், இங்கோரு கருப்பசாமி ஆடி வரும். ஆ இங்கோடு காமசாமி.
கரெக்டாக பாடுங்க.
அந்த நேரம் தந்த காத்து அந்த தந்த தாலாத்து, அந்த நேரம் தந்த காத்து அந்த தந்த தாலாத்து, தங்க மகன் மழையை கேட்டு தண்ணி உள்ள பாடம் பாட்டு, அந்த மகன் மழையை கேட்டு தண்ணி உள்ள பாடம் பாட்டு, அந்த நேரம் தந்த காத்து அந்த தந்த தாலாத்து, அந்த நேரம் தந்த காத்து அந்த தந்த தாலாத்து.
அடுப்பை போய் ஆஃப் பண்ணிட்டு வாங்க. கேரட் சட்னி வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணிடுங்க. ஆராரிரோ இங்கே பாடுங்க.
ஆரி ஆரி ஆராரோ ஆரி ஆராரோ ஆரி ஆரி ஆராரோ ஆராரோ ஆரி ஆரி ஆராரோ ஆரி ஆராரோ ஆரி ஆரி ஆராரோ.
ஆ, உயிர் கொடுத்த இங்கே பாடுங்க.
உயிர் கொடுத்த தங்கை எங்கே, ஊர் கொடுத்த அன்னை எங்கே, இருத்தும் எது வந்தாலும் பார்த்து கொள்ள சொந்தம் எங்கே?
Sit down please.
தாலாட்டு அன்னை உண்டு, சீராத்த தந்தை உண்டு, இன்பத்தும் எது வந்தாலும் பார்த்து கொள்ள நம்ம உண்டு.
ம் ம் ம்
ஒரு தாய் என்னை போல உறவான சொந்தம் கொண்டு மகாலம் யாவரும் வெல்ல இருந்த கைகள் என்றும் உண்டு. அந்த தந்த தாலாட்டு அந்த நேர தந்த காத்து அந்த தந்த தாலாட்டு அந்த நேர தந்த காத்து அந்த தந்த தாலாட்டு, தங்க மகள் மழையை கேட்டு தண்ணி உள்ள பாடம் பாட்டு, தங்க மகள் மழையை கேட்டு தண்ணி உள்ள பாடம் பாட்டு, அந்த நேர தந்த காத்து அந்த தந்த தாலாட்டு, அந்த நேர தந்த காத்து அந்த தந்த தாலாட்டு.
பரவாயில்ல. இப்பயே எழுதி இப்போ தானே எழுதினேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி.
சரி,
அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எழுதினேன்லம்மா இதை.
ஆமா,
ஆமாம், அரை மணி நேரம் ஆச்சா?
ஆ
பரவாயில்ல, பார்த்தோன்னே பாடிட்டேன். ஆனால் சில மிஸ்டேக் இருக்குது.
ஆ
ஆ, நீ நல்லா பாடணும். பாடி நாளைக்கு வீடியோ எடுப்போம், சரியா?
சரி சரி, ஆ
நீ இதுக்கு என்ன சொல்லுவோம்? லிரிக்ஸை தானே சொல்லுவோம்.
ஆமா,
லிரிக்ஸு பேலன்ஸ் லிரிக்ஸு இருக்கா?
ம் இருக்கு.
அண்ணி இருக்கா? தெரியல எனக்கு. ம் இது கல்லெல்லாம் மாணிக்க.
ஆ.